சிறு வணிகர்களுக்கு இடையூறு ஏற்படுத்தும் பெரிய வணிக நிறுவனங்களை கட்டுப்படுத்த மத்திய அமைச்சரிடமும் தமிழக முதல்வரிடமும் பேசுவேன் என தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு தலைவர் விக்ரமராஜா தெரிவித்துள்ளார். திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டையில் தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு சார்பில் நடைபெற்ற ஆலோசனைக் கூட்டத்தில் கலந்து கொண்டு பேசிய அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
அந்த தொழிலுக்கெல்லாம் பல்வேறு இடர்பாடுகள் இப்பொழுது ஏற்பட்டுக் கொண்டிருக்கிறது. அதை எப்படி சீரமைப்பது, எப்படி சரி கட்டுவது என்ற நிலைப்பாடுகளை தமிழகம் முழுவதும் தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு ஆய்வு செய்து அதற்கு அழுத்தமான நடவடிக்கை எடுப்பதற்காக கடந்த 20 தினங்களுக்கு முன்பு மத்திய வர்த்தகத்துறை அமைச்சர் VS Goyal அவர்களை சந்தித்து முறையிட்டிருக்கிறோம். அதன் பிறகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களிடத்திலும் இதை முறையிட்டிருக்கிறோம். பல்வேறு கோரிக்கைகளை கொடுத்திருக்கிறோம். அதே போன்று மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களை சமீபத்தில் GST வரி விதிப்பு ஒருமுனை வரியாக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கை தாரக மந்திரமாக தமிழ்நாடு வணிகர் பேரமைப்பு தொடர்ந்து வலியுறுத்திக் கொண்டிருக்கிறது.